ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இந்த வார காதல் ராசி பலன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்தெந்த ராசிகளுக்கு அப்படின்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், இந்த 4 ராசிகளுக்கான இந்த வார காதல் ராசி பலன். இவங்க காதல் வாழ்க்கையில் நடக்க போகிறது என்ன, சிங்கிள்ஸாக இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் உறவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட் ஒரு கார்டு ஜம்ப் ஆச்சு. இது வந்து மேஷ ராசிக்கு வச்சுப்போம். 9 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. அடுத்து ரிஷப ராசிக்கு 8 ஆஃப் பென்டக்கிள்ஸ், மிதுன ராசிக்கு பேஜ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் அண்ட் கடக ராசிக்கு டெவில் கார்டு வந்திருக்கு. ஓகே, இந்த 4 ராசிகளுக்குமான இந்த வார காதல் ராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்கு பார்த்தோம்னா 9 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. 9 ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப பாசிட்டிவ், ஒரு பாசிட்டிவ் பீரியடை நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். ஓகேவா? இந்த வாரம் உங்கள் காதல் வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவான சம்பவங்கள்லாம் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பார்ட்னர்கிட்டேருந்து நீங்கள் எதிர்பார்த்த கேர், அட்டென்ஷன் அண்ட் அஃபெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க Universe. ஓகேவா? அதே மாதிரி லாங் டைம் விஷ் ஒன்று இந்த வாரம் உங்களுக்கு வந்து நிறைவேறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க Universe. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் செலிப்ரேஷன் வைப்ஸும் இருக்குது அப்படிங்கிறது இந்த 9 ஆஃப் கப்ஸ் மூலயமா Universe சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து மேஷராசிக்காரங்களோட திருமண வாழ்க்கை பார்த்தோம் அப்படின்னா கப்புள்ஸ்க்கு வந்து ஃபேமிலி அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வாரத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிட்ட வந்து அவங்களுக்கு இடையில வந்து மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் வந்து ரொம்ப அதிகமாகும். நீங்கள் ட்ராவல் போகலாம், ஒரு ட்ராவலிங் எனர்ஜி காட்டுது, அவுட்டிங் இல்லை ஏதோ ஒரு ஸ்மால் செலிப்ரேஷன் சான்ஸ் இந்த வாரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க Universe. ஓகேவா? அதே மாதிரி பாஸ்ட் லைஃப்பில் இருந்த பாஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? மேஷராசி சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட க்ரஷ் வந்து இந்த வாரம் உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. உங்ககிட்ட ஓப்பனாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க Universe. ஓகே, ஒரு லாங் டைம் ஃபேண்டசியில் இருந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரியாலிட்டிக்கு மாறுறதுக்கு இந்த வாரத்தில் வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்பவுமே 9 ஆஃப் கப்ஸ் வந்து விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் கார்ட். ஸோ அதனால் நீங்கள் விரும்பின ஒரு பர்சன், விரும்பின ஒரு கனெக்ஷன் லைஃப்பில் வந்து உங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? மொத்தமாக Universe சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் மனசுக்கு உண்மையாக பொருந்துகிற லவ் ஆல்ரெடி உங்கள் பக்கத்தில் தான் இருக்குது. அதை இந்த வாரம் நீங்கள் அடையாளம் கண்டுப்பீங்க. ஓகேங்களா? அடுத்து ரிஷபராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 8 ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. ஓகே, 8 ஆஃப் பென்டக்கிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்க்கு வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஓகேவா? உங்கள் பார்ட்னரை புரிஞ்சுக்க நீங்கள் நிறைய முயற்சி பண்ணணும். உங்கள் பார்ட்னரை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் எஃபர்ட் போடணும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது.
சின்ன சின்ன எஃபர்ட்ஸ் கூட ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில், உங்கள் காதல் வாழ்க்கையில் கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க Universe. ஓகே, அடுத்து திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தா ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலுமே கூட நீங்கள் உங்கள் பார்ட்னர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க Universe. ஓகேவா? ப்ராக்டிக்கல் மேட்டர்ஸ், மணி, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்லை ஃப்யூச்சர் பிளான்ஸ் பற்றி ஏதோ இந்த மாதிரியான ஒரு ப்ராக்டிக்கலான விஷயங்கள் பற்றி நீங்கள் வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் இந்த வாரத்துலன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்டெபிலிட்டி ஸ்லோவாக இந்த வாரத்தில் பில்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க Universe. ஓகே, அடுத்து ரிஷபராசி சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு நியூ கனெக்ஷனில் இருக்கீங்க அப்படின்னா அது வந்து டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நியூ லவ் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே என்ட்ரி ஆகுறீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது வந்து கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸாக தான் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு பொருந்துகிற சோல்மேட்டை வந்து Universe வந்து கரெக்ட் டைமிங்கில் வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா Universe உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. அதே மாதிரி இந்த வாரம் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க Universe. ஓகே, ஸோ மொத்தமாக பார்த்தோன்னா ட்ரூ லவ்வை க்ரோ பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு பேஷன்ஸ் அண்ட் டைம் அதோட எஃபோர்ட்டும் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க Universe. ஓகேவா? அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோன்னா பேஜ் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ பேஜ் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உங்களோட காதல் வாழ்க்கையில் இந்த வாரம் உங்களுக்கு வந்து ரொம்ப க்யூரியாசிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? உங்கள் பார்ட்னர் என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசைப்படுவீங்க. ஓகே, ஆனால் அதிகமாக வந்து நீங்கள் அவங்கள ஸ்பை பண்ணுறது, டவுட்ஸ் பண்ணுறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஓகேவா? அவங்க சோஷியல் மீடியாவில் ஸ்டாக் பண்ணுறது, அவங்கள வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாகவோ இல்லை நீங்களோ வந்து ஸ்பையிங் பண்ணுறதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இந்த வாரத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். அது வந்து பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? கண்ட்ரோலுங்கிறத விட அவாய்ட் பண்ணிடுங்க. அது வந்து உங்களுக்கு பிரச்சனையை தான் க்ரியேட் பண்ணும். அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஆர்கியூமெண்ட்ஸ், அந்த பிளேஃபுல் ஃபைட்ஸ்லாம் இந்த வாரம் உங்கள் குடும்பத்துக்குள்ளே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பார்ட்னர் கூட இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஈகோவை காட்டினீங்க அப்படின்னா ப்ராப்ளம் வந்து இன்னும் பெருசாகிக்கிட்டே போகும். ஸோ ஈகோ கிளாஷஸை அவாய்ட் பண்ணுங்க. ஓகேவா? அதே மாதிரி ஹானஸ்ட் கம்யூனிகேஷன் இருந்தது அப்படின்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் கிளியர் ஆகும்னு சொல்கிறாங்க Universe. ஓகேவா? ஸோ ஹானஸ்ட்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள், ஓப்பன் கம்யூனிகேஷன் நீடட் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து மிதுன ராசி சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் உங்கள் க்ரஷை பற்றி அதிகமாக இந்த வாரத்தில் நீங்கள் அப்சர்வ் பண்ணுவீங்க. ஓகேவா? ஒரு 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 சோஷியல் கனெக்ஷன்ஸ் வரலாம். புதுசாக ஒரு சோஷியல் கனெக்ஷன் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. யாராவது உங்களை வந்து சீக்ரெட்டாக அட்மையர் பண்ணிகிட்ருப்பாங்க. ஓகேங்களா? அதுவும் இந்த வாரம் உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களை சீக்ரெட்டாக வந்து இந்த வாரத்துலேருந்து கூட யாராவது உங்களை அட்மையர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ ஓவராலாக என்ன சொல்கிறாங்கன்னா வார்த்தைகளை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பயன்படுத்துங்க. கம்யூனிகேஷன் தான் இந்த வாரம் உங்களோட ஸ்ட்ரென்த். ஓகே, வார்த்தைகளை விட்டிங்கன்னா பிரச்சனை தான். ஆர்கியூமெண்ட்ஸ், ஈகோ கிளாஷஸ் இது எல்லாத்தையுமே விட்டுறணும், இல்லைன்னா பிரச்சனை தான் அப்படின்னு சொல்கிறாங்க Universe. ஓகே, அடுத்து கடகராசியை பார்த்தோம் அப்படின்னா டெவில் கார்டு வந்திருக்கு. டெவில் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து டாக்ஸிக் பேட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க Universe. Possessiveness, jealousy, unwanted கண்ட்ரோலை எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி லவ்வை வந்து ஒரு கேஜ் மாதிரி வச்சுக்காம ஃப்ரீடம் கொடுக்கணும் உங்கள் பார்ட்னருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பொசசிவ், ரொம்ப கண்ட்ரோல், ஓவர் ரெஸ்ட்ரிக்ஷன் இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் பார்ட்னர் உங்களுக்கு பை பாய் சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து அவங்களுக்கான ஃப்ரீடமில் தலையிடக்கூடாது, அவங்களுக்கான ஃப்ரீடமை நீங்கள் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து உங்களோட திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கடகராசிக்காரங்களுக்கு பார்ட்னர் கூட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இந்த வாரம் அதிகமாகவே இருக்குது. அதுக்கு காரணம் ஈகோ, பாஸ்ட் இஷ்யூஸ் தான். இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள் பர்சனை ரொம்ப டிபெண்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த ரீசன்ஸால் இந்த வாரத்தில் பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு வந்து இன்லாஸ் மூலிமா கூட ஃபேமிலிக்குள்ளே இஷ்யூஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அது உங்கள் இன்லாஸோட இஷ்யூஸ் கூட உங்களோட ஃபேமிலி லைஃப்பை அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க Universe. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பேஷன்ஸ் அண்ட் அவேர்னஸ் இந்த வாரம் கண்டிப்பாக வேணும். உங்களோட அவேர்னஸும் உங்களோட பேஷன்ஸும் தான் இந்த வாரம் உங்களுக்கு கை கொடுக்கும், ஸ்ட்ரென்த் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க Universe. ஓகே, அடுத்து கடகராசி சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரம் வந்து அட்ராக்ஷன் அதிகமாக இருக்கும். ஆனால் அது ரியல் லவ்வா இல்லை ஃபேக்கா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக டிசைட் பண்ணணும். ஓகேவா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அந்த விஷயத்தில். ஒரு ராங் பர்சனுக்கு எமோஷ்னல் அட்டாச் ஆகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க Universe. ஓகேவா? நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் கூட அதிகமாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அப்படிலாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பிரச்சனையை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக என்ன சொல்கிறாங்கன்னா அட்டாச்மெண்ட் அண்ட் லவ் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் வாழ்க்கையை பேலன்ஸ் பண்ணணும். பேலன்ஸ் பண்ணால் மட்டும்தான் வாழ்க்கையை காப்பாற்ற முடியும்னு சொல்கிறாங்க Universe. ஓகேவா? இது வந்து இப்போ 4 கார்டுக்குமான இந்த வார காதல் ராசி பலன் பார்த்துருக்கோம். லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு, திருமணமானவங்களுக்கு அண்ட் சிங்கிள்ஸ்க்கு. ஓகேங்களா? இதில் மேஷ ராசிக்கு பார்த்தோம்னா கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது, விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்குது இந்த வீக்கில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரிஷப ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ரிலேஷன்ஷிப்பை க்ரோ பண்ணுறதுக்கு நீங்கள் போடுற எஃபர்ட் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மிதுன ராசிக்கு வந்து ஹானஸ்ட் கம்யூனிகேஷன் மூலமாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸை கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹானஸ்ட் கம்யூனிகேஷன் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கடக ராசிக்கு பார்த்தோம்னா நெகட்டிவ் பேட்டர்ன்ஸை விட்டுட்டு ஹெல்தி பாண்டை காப்பாற்றுறதுக்கான முயற்சியை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க Universe. ஓகேவா?
இப்போ இந்த 4 ராசிகளுக்குமான ஒரு ஜென்ரல் காதல் ராசி பலனை இந்த வாரத்துக்கானதை கொடுத்துருக்கேன். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சுன்னா உங்கள் ஜோடியாக் சைனோட நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.